இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் புனித மார்கரெட் மரியா அவர்கள். இன்று நாம் நினைவு கூறும் மார்கரெட் மரியா அவர்கள் பிரான்ஸ் நாட்டில் உள்ள பர்கண்டி என்ற இடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோர் பக்தி நெறியிலும் புண்ணிய வாழ்விலும் சிறந்து விளங்கியவர்கள். அதனால் இவரும் சிறு வயது முதலே பக்தி நெறியில் சிறந்து விளங்கத் தொடங்கினார். மார்கரெட்டுக்கு எட்டு வயது நடக்கும்போது திடீரென இவருக்கு முடக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் இவரும் இவருடைய பெற்றோரும் மரியன்னையை வேண்டிக் கொள்ள மார்கரெட்டுக்கு ஏற்பட்ட முடக்குவாத நோய் முற்றிலுமாக குணமானது. அதற்கு நன்றி கடனாக மார்கரெட் சந்திப்பு துறவற சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். இவர் சிறு வயதிலேயே நற்கருணை ஆண்டவர் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்ததால் துறவற சபையில் சேர்ந்ததும் அது இன்னும் அதிகமானது. தனிமையில் நற்கருணை ஆண்டவரிடம் பேசத் தொடங்கினார். அவரை குறித்த காட்சிகளை காணத் தொடங்கினார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் மார்கரெட் மரியா நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இயேசு அவருக்கு முன்பாக தோன்றினார். அந்த காட்சியில் இயேசுவின் உடல் முழுவதும் காயங்கள் அதிகமாக காணப்பட்டன. இயேசு மார்கரெட் மரியாவிடம், உன்னை நான் என்னுடைய திரு இருதய பக்தியை உலகமெங்கும் பரப்புவதற்கு ஒரு கருவியாக ஏற்படுத்தியிருக்கின்றேன் என்றார். அவரும் இதனை ஆண்டவரின் திருவுளம் என ஏற்றுக்கொண்டார். இதற்கு பின்பு மார்கரெட் மரியா அவர்கள் திரு இருதய ஆண்டவரை குறித்து பதினெட்டு மாதங்கள் நிறைய காட்சிகளை கண்டார். அந்த காட்சிகளை எல்லாம் அவருடைய சபை தலைவியரிடமும் ஏனைய அருட் சகோதரிகளிடம் எடுத்து சொன்னபோது அவர்கள் இவரை ஏமாற்று பேர்வழி, பொய்யானவள் என்று விமர்சிக்க தொடங்கினார்கள். இந்த சூழ்நிலையில்தான் சபைக்கு ஆன்மீக ஆலோசகராக இருந்த அருட்தந்தை கிளாட்லா கொலம்பியார் என்பவர் மார்கரெட் மரியா கூறுவதில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை ஏற்றுக்கொள்ள சொன்னார். அன்று முதல் மார்கரெட் மரியா சொன்னதை சபையில் இருந்த அனைவரும் நம்பத் தொடங்கினார்கள். திரு இருதய ஆண்டவர் மார்கரெட் மரியாவிடம் சொன்னவாறே ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளி என்றும் நற்கருணை ஆராதனையும் ஒவ்வொரு வியாழனன்று திருமணி ஆராதனையும் செய்யத் தொடங்கினார்கள். அதே போன்று இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவிற்கு அடுத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று திரு இருதய ஆண்டவருக்கு விழாவும் எடுக்கத் தொடங்கினார்கள். இப்படி திரு இருதய ஆண்டவருக்கான பக்தி படிப்படியாக பரவத் தொடங்கியது. இதன் பிறகு மார்கரெட் மரியா சபையின் துணை தலைவியாகவும் நவ கன்னிகைகளுக்கு பயிற்றுவிப்பவராகவும் உயர்ந்தார். இப்படி அவருடைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க அவர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் இறந்து எழுபது ஆண்டுகள் கழித்து திரு இருதய ஆண்டவருக்கான பக்தி முயற்சி திருத்தந்தை எட்டாம் கிளமண்டால் அங்கீகரிக்கப்பட்டது. தூய மார்கரெட் மரியாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் தீர்ப்பிடாது வாழ்வோம். திரு இருதய ஆண்டவரிடத்தில் பக்தி கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.